Hi friends, welcome to Aquaharini channel. இன்றைக்கி நம்ம கறிப்பலா வச்சு ஒரு பொரியல் செஞ்சு பார்ப்போம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதை நிறைய பேரை வச்சு அழைச்சிட்டு வருவாங்க. ஈரப்பலா, கறிச்சக்கா அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லுவாங்க. இது ரொட்டி பழம், பிரெட் ஃப்ரூட்டுன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இது இந்த ஈரப்பலா வந்து பொள்ளாச்சி சைடில் அதிகமாக கிடைக்கும். ஆல்சோ இன் கோயம்புத்தூர், அப்புறம் பாலக்காடு, அப்புறம் கேரளா ரீஜன்ஸில் கிடைக்கும். இது வெளியில் இருக்க தோலை சீவிட்டு இந்த மாதிரி சீவி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் உள்ளே ஒரு தண்டு பகுதி இருக்கும், அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அது போட்டாலும் வேகாது. ஸோ அதை ரிமூவ் பண்ணிவிடுவோம். ரிமூவ் பண்ணிவிட்டு இது இந்த பீசஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு நல்லா சதைச்சிட்டு இந்த மாதிரி ஓரளவுக்கு க்யூப்ஸ் க்யூப்ஸாக போட்டு தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் அதில் ஆட் பண்ணி கொஞ்சோண்டு உப்பும் சேர்த்துக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கையில் பெசரி விட்டு இட்லி குக்கரில் ஆவி வச்சு ஒரு 5 to 10 minutes வந்து ஆவி வச்சு எடுத்துக்கலாம். குக்கர்லேயும் குக் பண்ணலாம், ரொம்ப ரஃப் காயாக இருந்துச்சுன்னா. பட் இது வந்து ஆவி வச்சு 10 நிமிஷத்தில் எடுத்தாவே இதுவே போதுமானது. உள்ளெல்லாம் குக் ஆயிரும். அண்ட் குக்கரில் வச்சா ரொம்ப சொத சொதன்னு ஆயிரும். ஸோ நான் வந்து இதில் தான் வச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வேக வச்சதுக்கப்புறம் எப்படி கிடைக்கும், இதை எடுத்து நம்ம தனி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இதை பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஒரு கனமான கடாய் வச்சு அதில் எண்ணெய், கோல்ட் வின்னர் ஆயில் வந்து 200 ml விட்டு அதில் வந்து நிறைய ஒரு 3 கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 பச்சை மிளகாயை வந்து நல்லா குறுக்கு கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுக்கணும்.
ஒரு கடாயில் வந்து 200 ml oil விட்டு நம்ம வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். இது வந்து வெங்காயம் கண்டிப்பாக தீயக்கூடாது. நம்ம நல்லா வந்து அந்த டிரான்ஸ்பரண்ட் போர்ஷன் வர வரைக்கும் நல்லா குக் பண்ணணும். அது குக் பண்ணால் ஒரு குக்காக வந்து இது குக் பண்ணால் கொஞ்சம் டிலே ஆகும். கொஞ்சம் நேரம் நம்ம அதை வதக்க வேண்டிய சுச்சுவேஷன் தான் இருக்கும்.
கூட கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டும் ஆட் பண்ணிக்கிறோம்.
இது மட்டும் தான் டைம் டேக்கிங்காக இருக்கும். அதர்வைஸ் மற்ற மசாலா செஞ்சுக்கலாம். இது வதங்குறதுக்குள்ளே நம்ம மற்ற மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் இது ஆட் ஆகி வதங்கட்டும்.
இப்போ இதில் இந்த ஈரப்பலா கறிப்பலா வந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி போட்டு நல்லா வதக்கணும். இது நல்லா சுடுல வதக்கிறதுல தான் இது வந்து டேஸ்ட் இருக்குது. இப்போ இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் இருக்குன்றதை வந்து நம்ம வந்து பார்ப்போம் வாங்க. இதை வந்து யூஸ்வலாக பிரெட் ஃப்ரூட்டுன்னு தான் சொல்லுவாங்க. இது நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. முக்கியமாக ஃபைபர் இருக்குது, நார் சத்து. இதனால் வந்து என்ன பண்ணுன்னா அந்த லோவர் பேட் கொலஸ்ட்ராலை வந்து லோ பண்ணி இந்த ட்ரைக்ளிசரைட்ஸ் அப்படின்ற ஒரு நல்ல குட் கொலஸ்ட்ராலை இன்க்ரீஸ் பண்ணும். இதில் இப்போ நம்ம இதில் உப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டு, நீங்கள் மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி மிளகாயும் போட்டிருக்கோம். ஸோ நல்லா இது வந்து வதக்கி எடுக்கணும். இது வதக்குறதுல தான் விஷயமே. வதக்குனா தான் அந்த வறுவல் மாதிரி உருளைக்கிழங்கு மாதிரி மொறு மொறுன்னு நம்மளுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கும். அதனால இது வதக்கி பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கணும். ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்ப்போம் வாங்க. விட்டமின் ஏ சோர்ஸ் நிறைய இருக்குது. கேரட்டினாய்ட்ஸ் அப்படின்ட்டு நம்ம இதிலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கேரட்டில் இருக்கிற மாதிரி இருக்கிற சத்துக்கள் இதில் அதிகமாக இருக்குது. ஸோ விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண்ணுக்கு, நம்ம ஸ்கின்னுக்கு, ஹார்ட்டுக்கு, லங்ஸ்க்கு, கிட்னிக்கு, அப்புறம் நம்ம இம்யூன் சிஸ்டம் பில்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் விட்டமின் சி இருக்குது. இது ரொம்ப good source of vitamin C. இதில் நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கிற கிருமிகளோட ஃபைட் பண்ணும். அதே மாதிரி போன் இன்டெகிரிட்டிக்கும் உதவும். இதில் பொட்டாசியம் இருக்குது. பொட்டாசியம் எதுக்குன்னா நர்வ் அண்ட் மசில் ஃபங்க்ஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் நம்மளோட பிளட் ப்ரெஷர் இருந்தால் டிக்ரீஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகுது. இதில் அமினோ ஆசிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த லியூசைன், ஐசோலியூசைன், அப்புறம் ஃபெனலானைன் அப்படின்றது இதில் அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் என்ன ஆகும்னா இந்த ப்ரோட்டீனுக்கு மேலே உருவாகிற பிளாக்ஸை வந்து தடுக்கும். இதனால் வந்து புது செல்ஸை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் ஸ்ட்ரக்சரை ரீபில்ட் பண்ணுறதுக்கும் நியூட்ரியன்ஸை கரெக்டான இடத்துக்கு கொண்டு போய் சேர்கிறதுக்கும் யூஸ் ஆகுது. ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியம் இது. ஏன்னா இதில் ஒமேகா 3, ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. அதனால் இது நம்ம பாடியை ஹார்ட் டிசீஸ்லேருந்தும் ஹார்ட் அட்டாக்லேருந்தும் ரொம்பவே கண்ட்ரோல்டாக வச்சுக்கும். நம்ம இம்யூன் சிஸ்டம் சொன்ன மாதிரி விட்டமின் ஏ இருக்கிறதுனால நமக்கு ஹெல்த்தி இம்யூன் சிஸ்டம் கொடுக்கும். கட் ஹெல்த், இதில் வந்து அதிகமான டைஜஸ்டரி வேல்யூஸ் இருக்குது, டயட்ரி ஃபைபர் இருக்கிறதுனால இது வந்து ஹெல்தி கட்டை வந்து நம்ம யூஸ் பண்ண பிடிக்கும். அப்புறம் இந்த பிரெட் ஃப்ரூட் வந்து ரொம்ப லோ அண்ட் ஃபேட், அப்புறம் வந்து கொலஸ்ட்ராலும் கிடையாது, இது க்ளூட்டன் ஃப்ரீ. ஸோ எல்லாருமே சாப்பிடலாம். அண்ட் பேசிக்லி இது வந்து சென்னை மாதிரி இருக்கிற பீப்புளுக்கு வந்து இந்த டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியாது. இது பார்க்குறதுக்கு பலாக்காய் மாதிரி இருந்தாலும் டேஸ்ட் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதுக்கு என்ன நீங்கள் டேஸ்ட் ஆட் பண்ணுறீங்களோ, என்ன மசாலா ஆட் பண்ணுறீங்களோ அதுதான் அது டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா நல்லா சுருக்கி வதக்கி வதக்கி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் மிளகாத்தூளும் உப்பும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். அதுதான் இதோட விஷயம். அவ்வளோதாங்க, இந்த பொரியல் ஆர் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ பொறுமையாக கடைசி வரை பார்த்ததுக்கு thank you.